வணக்கம், இது வழக்கு.
இது நரபலியா இல்ல என்ன அப்படிங்கிறது ஒரு மர்மமாவே இருக்குது.
கொடூரமா கொலை பண்ணிருக்கு. கொலை பண்ணி தான் மறுபடியும் மாட்டிருக்கணும்.
அது ஒரு காட்டுப் பகுதி. மரங்களும் பாறைகளும் பல குகைகளும் கொண்ட அந்த மலைக்காட்டுக்குள் யார் நுழைந்தாலும் ஒரு அச்ச உணர்வே ஏற்படும். காணாமல் போன பூங்கொடி என்ற அந்த சிறுமியை தேடிக்கொண்டிருந்த மக்களில் சிலர் அந்த காட்டுக்குள்ளும் நுழைந்து ஒருவித பயத்துடனேயே தேடுகின்றனர். அந்த காட்டுக்குள் இருந்த நிலப்பெருமாள் கோயில் அருகே உள்ள அந்த பெரிய ஆலமரம் பக்கமும் வருகின்றனர் அந்த சிலர். ஆலமரம் அருகே வந்தவர்கள் கண்ட அந்த காட்சி அவர்களை அதிர்ச்சியில் அப்படியே உறைய வைக்கிறது. காணாமல் போன 10 வயதான சிறுமி பூங்கொடி உடலில் ஆடை இல்லாமல் தொங்கிக் கொண்டிருந்தார். ஆலமரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த பூங்கொடியின் உடலில் உயிர் இல்லை. உடல் முழுவதும் காயங்கள். தொங்கிக் கொண்டிருந்த பூங்கொடியின் உடலுக்கு கீழே நிறைய ரத்தம் சிந்தியிருந்தது. சிறிது தூரத்திலேயே கற்களும் அந்த கற்களுக்கு அருகே பூஜை செய்தது போல் புதிய மலர்களும் மஞ்சளும் குங்குமமும் வைக்கப்பட்டிருந்தது. அங்கே சென்ற அந்த மக்களுக்கு புரிந்துவிட்டது, பூங்கொடிக்கு ஏதோ விபரீதம் நடந்திருக்கிறது. அதை செய்தவர்கள் மிக கொடுமையான முறையில் அந்த செயலை அரங்கேற்றி இருக்கிறார்கள் என்று. அதற்குள் பூங்கொடியின் பெற்றோரும் மற்ற உறவினர்களும் அங்கு வந்துவிட அழுகக்கூட முடியாமல் நெஞ்சடைத்து போயிருந்தனர் அனைவரும். யார் இந்த பூங்கொடி? என்ன நடந்தது இந்த சிறு பெண்ணுக்கு? ஏன் அவரை சித்திரவதை செய்து நிர்வாணமாக மரத்தில் தொங்கவிட வேண்டும்?
Salem District Vazhapadi காட்டு வேப்பிள்ளைப்பட்டி ஊராட்சியில் உள்ளது சென்றாயன்பாளையம் கிராமம். இங்கு நெசவு தொழில் செய்து வருபவர் பரமசிவம். இவருக்கு பழனியம்மாள் என்ற மனைவியும் பூபதி என்ற மகன் மற்றும் POOGUDI, பூஞ்சோலை என்று இரு மகள்களும் உள்ளனர். சென்றாயன்பாளையம் அரசு பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருபவர் POOGUDI. கடந்த 14ஆம் தேதி இரவு வழக்கம் போல பரமசிவம் குடும்பத்தினர் ஒன்றாகத்தான் படுக்கச் சென்றனர். அதிகாலையில் விழித்து பார்த்த பரமசிவம் தன் மகள் பூங்கொடியை காணாமல் அதிர்ச்சியுற்று குடும்பத்தினர் அனைவரையும் எழுப்புகிறார்.
காலையில நாங்க 6 மணிக்கு 6:30 மணிக்கு எழுந்துக்கிட்டோம். இந்த பொண்ணை காணும்னு சொல்லி எங்க வீட்டுல வந்து எங்க பாப்பாவை கூப்பிட்டு கேட்டாங்க. இப்ப நைட்டு 1 மணில இருந்து எங்க பாப்பா காணும், நாங்க விடிஞ்சுதான் பார்த்தோம், 1 மணிக்கு பார்த்தேன்னு சொல்றாங்கன்னு தெரியல அப்படின்னாங்க.
மற்ற உறவினர்களுக்கும் கிராமத்தினருக்கும் தனது மகள் காணாமல் போனது பற்றி தகவல் சொல்ல ஊரே பூங்கொடியை தேடுகிறது.
செத்து போனோட பிள்ளைங்க கூட படிக்கிற வீடு தெரியலன்னு சொல்லி எங்க பாப்பா கூட்டிட்டு போய் வெள்ளாள கொண்டம் சேஷஞ்சாவடி கருகல்பட்டி டோல்கேட்டு போய் தலையிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா சொல்லுங்க சொல்லுங்கன்ட்டு இருந்தாங்க.
நேத்து கூட எங்க வீட்டுக்கு சாயங்காலம் வரணுச்சு, ஆனா வரல. காலையில போய் தங்கி டோல்கேட் வரல போய் தலைவனா செல்வ நகர்ல கூட போய் கேட்டு பார்த்தா சேத்துக்காடு எங்கேயுமே கிடைக்க, இங்க எதுவும் வரலன்னாங்க. சேத்துக்காடுல நிறைய வீட்டுல தகவல் கொடுத்தோம், இல்ல அப்படி யாரும் இங்க வரலன்னாங்க.
இப்படி தேடிக்கொண்டிருந்த போதுதான் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு குன்றின் காட்டிற்குள் பூங்கொடியை பிணமாக கண்டுபிடிக்கின்றனர்.
பக்கம் காட்டு பக்கம் போனாங்க, மலைக்கு போனாங்க, மரத்துல தொங்குது அப்படின்னு சொல்லி சித்தப்பாட்டு பையனை சொல்லி எங்களுக்கு தகவல் வந்தது. அப்புறம் போய் நாங்க எல்லாம் பார்த்தோம், தொங்கிட்டு இருந்தது.
போலீசுக்கு தகவல் சொல்ல உடனே வருகிறது POLICE. பிரேதத்தை கைப்பற்றிய POLICE பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்புகிறது. மரத்தில் தொங்கவிடப்பட்டிருந்த பூங்கொடியின் உடல் முழுவதும் பல சித்திரவதை காயங்கள். பலாத்காரம் செய்யப்பட்டும் இருக்கலாம் என்று அவர் உடலின் சில இடங்களில் உள்ள காயங்கள் காட்டியது.
காயம் வந்து இந்த இடத்துல நல்லா காயம் இருக்குது சார், ரத்தம் கொப்பளிச்சிட்டு இருக்குது. இந்த இடத்துல ஒரு பக்கம் நல்லா காயமா இருக்குது. அப்புறம் கால் இடத்துல பூர்ண மாதிரி இருக்குது. இந்த கால்ல வந்து ஆணி ஓட்ட போட்ட மாதிரி ரெண்டு பக்கமும் ரெண்டு கால்லயும் இருக்குது அப்படிங்கிறாங்க. எங்களால பார்க்க சலிக்கலைங்க சார் பாக்குறதுக்கு.
தனியா ஒரு புதார் இருக்குது, அதுல கூட்டி போய் பண்ணிருக்காங்க. ஆனா வளையல் துணி மணி எல்லாம் அதுல கிடக்குது அப்படின்னாங்க. அங்கேயும் போய் பார்த்தோம். ஆனா பொண்ணு வந்து தனியா ஒரு இடத்துல மாட்டி விட்டுருக்காங்க.
மூஞ்சிலெல்லாம் காயம் இருந்துச்சு, மூஞ்சில காலெல்லாம் ஓட்டையா இருந்துச்சு.
எல்லாம் பலாத்காரம் பண்ணி கொடூரமா கொலை பண்ணி மாட்டி விட்டுருக்காங்க.
குடும்பத்தினருடன் தூங்கிக் கொண்டிருந்த சிறுமி எப்படி திடீரென மாயமானாள், எப்படி அந்த காட்டிற்குள் சென்றாள் என்பது அனைவருக்கும் புரியாத புதிராகவே உள்ளது.
அந்த பாப்பா பேர் பூங்கொடின்னா 1 மணி அளவுல அம்மா அம்மான்னு அழுதுட்டு போற சவுண்டு கேட்டுட்டாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள தான் சண்டையாடுது, அவங்க அம்மா போறதுனால பாப்பா பின்னாடியே போதாடுது அழுதுகிட்டே வர சொல்லி அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு வீட்டுக்குள்ளே இருந்துட்டாங்கண்ணா.
அது படிக்குது, 10 வயசு குழந்தை தான். ஏன்னா அந்த பொண்ணு எங்கேயும் போகாத விளையாடாத, ஆனா ஊருக்குள்ளே தான் இருக்கும். ஆனா எப்படி நடந்தது இந்த பொண்ணு? ஆனா 1 மணி காணுங்கிறாங்க. நாங்க ஏஞ்சி பார்த்தது 5 மணிக்கு தான் பார்த்தோம்.
குடும்ப பகை காரணமாக இந்த செயல் செய்யப்பட்டிருக்கலாம் என்று பலர் கூறினாலும் சிலரோ இது நரபலி என்று பலத்த சந்தேகம் எழுப்புகின்றனர்.
மஞ்சத்தூள் குங்குமம் எல்லாம் சந்தேகமா இருக்குது. ஆனா என்ன செஞ்சாங்கன்னு ஒன்னும் தெரியல.
செய்வினை அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கலாம். உள்ளாள் இல்லாம யாரும் செய்ய முடியாதுங்க சார். அதனால வந்து உள்ளூர்காரங்க எவனாவது ஒருத்தன் இருக்கணும், அதுக்கு வந்து லிங்க் ஆன ஆளு இருக்கணும். நரபலியா இல்லை இதா இல்லை என்ன அப்படிங்கிறது ஒரு மர்மமாவே இருக்குது.
கிராமமே கொஞ்சி மகிழ்ந்த அந்த குழந்தை இப்படி சித்திரவதை செய்து கொலை செய்யப்பட்டிருப்பது ஊரையே பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
கடையடைப்பு, சாலை மறியல், மக்கள் போராட்டம்னு Chengalpet நகரமே ஸ்தம்பிச்சு போனது அந்த நாள். அப்படி என்ன நடந்தது Chengalpet ல?
ஜனவரி 28 இரவு 8:30 மணி. Chengalpet அரசு மருத்துவமனை எதிரே உள்ள சாலையில் சட்டென்று பதற்றம் பற்றிக் கொண்டது. 4 பேர் கொண்ட கும்பல் அங்கே இருசக்கர வாகனத்தில் நின்று கொண்டிருந்தவர் மீது பெட்ரோல் குண்டை வீச நூலிழையில் தப்பியோடுகிறார் அந்த நபர்.
Chengalpet அரசு மருத்துவமனை வளாகத்துல அவர் வெயிட் பண்ணி இருக்கும்போது மர்ம நபரை வந்து பெட்ரோல் குண்டு வீசி தாக்கினாங்க.
அவர் வந்த வாகனம் பெட்ரோல் குண்டு வீச்சால் கொழுந்துவிட்டு எரிய கொஞ்ச நேரத்திற்குள் முற்றிலுமாக தீ தின்று தீர்த்துவிட்டது அந்த வாகனத்தை. பெட்ரோல் குண்டு வீச்சில் இருந்து தப்பியோடிய அந்த நபரை வெட்டி சாய்க்க முற்படுகிறது அந்த கும்பல்.
கண்மூடி திறப்பதற்குள் எல்லாமும் முடிந்துவிட்டது.
தப்பிச்சு ஓட முயன்ற போது ஒரு 4-5 பேருக்கு மேல வந்து அருவாளால சரமாரியா வெட்டிட்டாங்க. இதுல அவரு சம்பவ இடத்துல பரிதாபமா இருந்தாரு.
ஆம், உயிரற்று கிடந்தார் அந்த மனிதர்.
பெட்ரோல் குண்டு போட்டு இவர் தப்பிச்சிட்டாருன்னா வீச்சருவாளால் வெட்டணும்னு ஒரு பிளான்ல வந்திருக்காங்க. அவர் அந்த மாதிரி பண்ணும்போது பெட்ரோல் குண்டு போட்டு வீசியிருக்காங்க. அதுல அவர் தப்பிச்சிட்டாரு. அதனால அருவாள் எடுத்துட்டு போயிட்டு சரமாரியா வெட்டியிருக்காங்க. சரமாரியா வெட்டினோடனே அவர் வந்து வெட்டின ஸ்பாட்லயே வந்து இறந்துட்டாரு.
ரத்த வெள்ளத்தில் சரிந்து கிடந்தவர் வேறு யாரும் அல்ல, அதே பகுதியைச் சேர்ந்த அதிமுக பிரமுகரான ராஜகோபால். சற்று நேரத்திற்கெல்லாம் போலீசும் வந்துவிட பரபரத்து கிடந்தது Chengalpattu சாலை. இரவு நேரத்தில் நடந்த அந்த கொலை சம்பவத்தால் ஊரே அச்சத்தில் உறைந்து கிடக்க அவரது ஆதரவாளர்களும் கோபத்துடன் குவிய ஆரம்பித்து விட்டார்கள். மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு ராஜகோபால் உடல் பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் செல்லப்பட்டது. ராஜகோபாலை எப்படியும் தீர்த்து கட்டியே ஆக வேண்டும் என்று முன்னேற்பாடுகளோடு வந்து நின்ற அந்த கொலையாளிகள் யார்? ராஜகோபாலுக்கும் அவர்களுக்கும் என்ன பகை? இப்படி அடுக்கடுக்கான கேள்வி கணைகளோடு விசாரணையை தொடங்கியது காவல்துறை. Chengalpattu ஐ அடுத்த திருமணியைச் சேர்ந்தவர் ராஜகோபால். இவருக்கு அதிமுக மாவட்ட பிரதிநிதி பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. கடந்த 2004ஆம் ஆண்டு மணப்பாக்கம் பாலாற்றில் நடந்த மணல் திருட்டை தடுத்து நிறுத்தச் சென்ற திருக்கழுகுன்றம் தாசில்தார் வெங்கடேசனை லாரி ஏற்றி கொலை செய்த வழக்கு உட்பட பல வழக்குகள் இவர் மீது நிலுவையில் இருந்து வருகிறது. எதிரிகள் ஏராளம் என்பதால் ராஜகோபாலுக்கு கொலை மிரட்டல்களும் அடிக்கடி வந்ததாக கூறப்படுகிறது. இவர் மீதான வழக்குகள் நிலுவையில் இருப்பதால் ராஜகோபால் உயிருக்கு எப்போது வேண்டுமானாலும் ஆபத்து நேரிடலாம் என்று காவல்துறையும் எச்சரிக்கை விடுத்திருந்தது.
கொலை மிரட்டல் நிறைய வந்திருக்கு. அது இல்லாம POLICE வேற நிறைய எச்சரிச்சிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லி நிறைய எச்சரிச்சிருக்காங்க. இதுவும் மீறி அவர் வந்து தனியா போனது தான் இவர் இறந்ததுக்கு காரணமா இருக்கு.
ஆனாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாத ராஜகோபால் Chengalpattu சாலையில் தனது நண்பருடன் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போதுதான் அங்கு வந்த கும்பலால் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்.
ராஜகோபால் கொலை செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது ஆதரவாளர்கள் Chengalpattu சாலையிலேயே முற்றுகை போராட்டமும் நடத்தினார்கள்.
மாவட்டத்திலே ஒரு முக்கியமான அதுவும் ஆளுங்கட்சி பிரதிநிதி வந்து சமூக விரோதிகளால் இப்படி கொல்லப்படுறது வந்து Chengalpattu நகரத்தை ஒரு அதிர்ச்சிக்குள்ள ஆகுது. அதனால இப்போ ரொம்ப பரபரப்பா இருக்குது. அன்னைக்கு ஃபுல்லா கடையெல்லாம் லீவ் விட்டாங்க. ரொம்ப அதிர்ச்சியில, அந்த அதிர்ச்சியில இருந்து ஒன்றும் மீளல நாங்கள்.
கொலையாளிகளை விரைந்து பிடிக்க காவல்துறை ஒப்புதல் அளித்த பிறகே அந்த போராட்டம் கைவிடப்பட்டது. ராஜகோபால் கொலை தொடர்பாக அவரது மகன் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இதுவரை 13 பேரை பிடித்து விசாரித்து வருகிறது POLICE. இதில் மதுராந்தகம் எம்எல்ஏ கனிதாதன் கணவர் சம்பத்தும் அடக்கம்.
பல முறை கொலை மிரட்டல் வந்திருக்கு ராஜகோபாலுக்கு. ஒரு முக்கிய சாலையில ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வெட்டி கொலை செய்யப்படும் அளவிற்கு கொலைகாரர்கள் துணிஞ்சிருக்காங்கிறது மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டதையே காட்டுது. ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனா சில சமயங்கள்ல நமக்கு அருவருப்பு ஏற்படுற மாதிரி அந்த ஹோட்டலுடைய சூழ்நிலையும் அங்க விற்கப்படுகிற உணவுகளும் சுத்தமில்லாத போலவும் தெரியும். இந்த மாதிரி நேரத்துல ஒரு வாடிக்கையாளரா நுகர்வோரா அந்த ஹோட்டலுடைய சமையல் அறை உள்பட எல்லா இடங்களுக்கும் சென்று பார்த்து அந்த ஹோட்டல் உரிமையாளரை கேள்வி கேட்க முடியுமா? இதற்கு சட்டம் என்ன சொல்லுகிறது?
உணவகம், ஹோட்டல் அப்படிங்கிற கேப்ஷன்ல வரக்கூடிய அந்த உணவு விலைக்காக கொடுக்கக்கூடிய இடங்கள்ல வந்து சுத்தமும் சுகாதாரமும் மேம்படுத்தப்பட வேண்டும். அது எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸ் செய்யாமல் இருக்கணுங்கிறது தான் சட்டம் சொல்கிறது. அந்த அடிப்படையில் அதுக்காக இருக்கிற ரிக்குவயர்மெண்ட்ஸை வந்து ஃபுல்ஃபில் செஞ்சு அது எல்லாமே நிவர்த்தி செஞ்சு பூர்த்தி செய்த பிறகுதான் அதற்கான உணவு லைசன்ஸ், என்னென்ன லைசன்ஸ் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுக்கப்படுகிறது. ஒரு லைசன்ஸ் மட்டும், உதாரணத்துக்கு சிட்டியில கார்பரேஷன் லைசன்ஸ் மட்டும் இருந்தா பத்தாது, டிராபிக் லைசன்ஸ் வேணும், ஃபயர் சர்வீஸ் லைசன்ஸ் வேணும். அப்படி வந்து அடுக்கடுக்காக பல லைசன்ஸ் உரிமங்கள் இருந்தால் மட்டுமே ஒரு நபர் வந்து அங்கே வந்து உணவகமோ ஹோட்டலோ நடத்த முடியும். அப்படிப்பட்ட சூழல்ல அங்கே வந்து சாப்பிட்றதுக்காக போகக்கூடிய நபர் அங்கே வந்து தரம் குறைவாக இருக்கிறது, அந்த உணவு வந்து சுகாதாரமின்மையாக இருக்கிறது, இல்ல அது ஒழுங்காக சுத்தமாக இல்லை அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்து அவருக்கு அதை நம்புவாரேயானால் அது தொடர்பாக அவருக்கு இரண்டு விதமான வந்து வழிகாட்டுதல் இருக்கிறது, நிவாரணத்திற்கான வழிகாட்டுதல். ஒன்னு, ஒவ்வொரு ஹோட்டல்லையும் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து கம்ப்ளைண்ட் புக்குன்ற ஒரு ரெஜிஸ்டர், அந்த ரெஜிஸ்டர் வந்து அவங்களா போட்டு வைக்கிற ரெஜிஸ்டர் கிடையாது. அந்த சுகாதார அலுவலர் வந்து எப்போ ஆய்வு செய்கிறாரோ அதற்குன்னு போட்டு ஒரு கையெழுத்து போட்டு தேதி போட்டு சீல் போட்டு போற ஒரு புக் இருக்கும். அந்த புத்தகத்துல என்ன குறைபாடு, என்ன காரணம், என்ன சாப்பிட்டோம், அங்க இருக்கக்கூடிய சுகாதார காரணம் என்னன்னு நம்புறாரோ அதை வந்து விரிவாக எழுதி அதனுடைய முகவரி எழுதி வச்சு போயாச்சு அப்படின்னா அடுத்த முறை அந்த ஆய்வுக்காக வரக்கூடிய சுகாதார அலுவலர் அது தொடர்பாக நடவடிக்கை எடுத்து சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தகவல் தெரிவிப்பார், நீங்க கொடுத்த புகாரில் இப்படி வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. இரண்டாவதாக வந்து அப்படிப்பட்ட புத்தகத்தை கேட்டும் கொடுக்காத பட்சத்துல அந்த சம்பந்தப்பட்ட சுகாதார அலுவலர் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு ஒரு புகாராக எழுத்து மூலமாக எழுதி, இந்த கடைக்கு நான் போனேன், இதை சாப்பிட்டேன், இதற்கான பில் இதுதான், இதை வந்து உணவு சரியா இல்ல, இல்ல இங்க தண்ணி தேங்கி இருந்தது, எலி ஓடி கொண்டிருந்தது, தட்டுகள் இதெல்லாம் பாத்திரங்கள் சரியாக இல்லை, இதன் சாதனமாக சுகாதாரம் வந்து சரியான முறையில் இல்லைன்றதை வந்து அவர் புகாராக கொடுத்தால் அதன் மேல நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆனால் ஒரு நபர் அதனுடைய சமையலறைக்கு சென்று நான் போய் இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுங்கிறது வந்து அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த நிறுவனத்தால். ஏனென்றால் சாப்பிட போற இடத்துல எல்லாருமே நாங்க போய் உள்ள போய் சுத்தப்படுத்தி பார்க்கணும், சுத்தமாக இருக்கிறதா பார்க்கணும் அப்படிங்கறத பார்க்க போனாங்க அப்படின்னா அதன் காரணமாக யாரேனும் ஒரு நபர் போய் உள்ள இருக்க உணவுகளை எதாவது கலந்து விட்டாரானால் அது வந்து பிற அந்த உணவை அருந்தக்கூடியவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அது வேறு விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்துங்கிற காரணத்தினால சட்டத்தினை பொறுத்தவரை இரண்டு விதமான புகார்கள். ஒன்னு, புகார் எழுத்து மூலமாக கொடுக்கலாம் அங்க இருக்க ரெஜிஸ்டர்ல. அப்படி இல்லைன்னா சம்பந்தப்பட்ட சுகாதார அலுவலர் ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு இது தொடர்பாக புகார் கொடுக்கலாம். இதெல்லாம் மீறி அங்க இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து எனக்கு சாப்பிட்டு எனக்கு உணவு இப்படி இருந்தது, தரம் குறைந்ததா இருந்தது, அதுல வந்து கலப்பட பொருட்கள் இருந்தன, இல்ல அதுல வந்து பல விஷயங்கள் கலந்து வந்து விட்டன, சுகாதாரமாக இல்லைங்கிற விஷயத்தை வந்து அதை வந்து கன்சூமர் ஆக்டின் கீழாக வந்து ஒரு புகாராக கொடுத்தாலும் வழக்கு தொடுக்கப்படும். ஆனால் ஒரு நபர் அது தொடர்பாக நான் உள்ள போய் சமையலில் போய் பார்க்கணும், நான் இன்ஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அது வீணான பிரச்சனைகளையும் மேலும் பல சட்ட சிக்கலை ஏற்படுத்துங்கிற காரணத்தினால அதை பொறுத்து அதற்கான வழிகாட்டுதல் தனியாக இருக்கின்றன. அதனை பொறுத்து இந்த புகார் கொடுக்கலாம். அது மேல நடவடிக்கைக்காக நீதிமன்றத்துக்கு போகலாம்.
நுகர்வோரா நமக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கறத பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.